கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் இயேசு சொல்லும்போது, மனுஷர் முன்பாக என் மறுதலி என்னை என்னை வந்து அறிக்கை பண்ணணும், நான் பிதா முன்பாக அறிக்கை பண்ணுவார். நம்ம இன்னைக்கு பூமியில அறிக்கை பண்ணணுமான்னு கேட்டா, நம்ம கிறிஸ்டின்னு தெரியும். ஆனா கர்த்தருடைய காரியத்தை சில இடத்துல யோசி, நம்ம நம்ம வாழ்க்கை சரியா இருந்தாலும் பேசவே முடியும். நம்ம ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கோம், இல்லை காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம், நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அந்த உலக காரியத்து கூட நம்ம வந்து வாழ்க்கை லைஃப் போயிட்டு இருக்கு. நம்ம போய் சொல்ல முடியுமா? கர்த்தரை அறிக்கை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. முதல்ல அவனை திருப்பி கேட்டுருவான், நீயே முதல்ல சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம கிறிஸ்தவர்கள் என்ன ஒரு போட்டு போனா, இன்னைக்கு நம்ம ஒரு கிறிஸ்தவர்களாக இருப்போம், ஆஹ் சர்ச்சுக்கு போவோம். ஆனால் உலக காரியங்கள்ல நம்ம டாப்ல இருப்போம். உலகத்திலோட படிப்பா இருக்கட்டும், உலக டான்ஸ், உலக காரியங்கள், சினிமா போகணுமா, உலக காரியங்கள் டாப்பா இருப்போம். ஆனால் நான் கிறிஸ்டின் ஒரு ஒரு சர்ச்சுக்கு போயிடும், ஒரு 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 சமூகத்துல வாழ்ந்துட்டு இருப்போம். தேவனை குறித்து அறிக்கை பண்ண கூடாது. தேவன் எனக்காக வந்தார், அவர் சிலுவையில மரித்தார், உயிர்த்தெழுந்தார், பரிசுத்தமா சொல்லியிருக்காரு, மறுபடியும் வருவார், இப்படி நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உங்க கூட இருக்கிறவனு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, நம்ம வாழ்க்கை சாட்சி இல்லை. நம்ம வாழ்க்கை இப்போ நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க உங்களால அங்க கர்த்தர் இப்படி வருவார், பரிசுத்த தேவன் மறுபடியும் வரப்போகிறார், ஆயத்தமாகுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியும்னா கண்டிப்பா நீங்களும் அறிக்கை பண்றீங்க, உங்களையும் இதாக தேவன் முன்பாக அவர் அறிக்கை பண்ணுவார். இன்னைக்கு நம்ம அந்த வேலையில நம்ம எங்க எந்த இடத்துல இருந்து வாழ்ந்துருந்தாலும் சரி, படிச்சுட்டு இருந்தாலும் சரி, வேலை பார்த்துருந்தாலும் சரி, என்னால இயேசு கிறிஸ்துவ சொல்ல முடியல, நான் ஒரு அந்த ஒரு பரிசுத்தத்தை குறித்து சொல்ல முடியல, என் வாழ்க்கையே சீதா இருக்கு, திருப்பி அவங்க என்ன திருப்பிட்டாங்கன்னா என் வாழ்க்கையே நாட்டுப்புறத்த வாழ்க்கையா இருக்கு. அப்போ நாம வந்து வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு ஒப்புரவாகுங்க. நம்ம கிறிஸ்டினா இருக்கிறதுனால பரலோகத்துக்கு போக முடியாது. நான் கர்த்தரை ஞானஸ்தானம் வாங்கியிருக்கேன், சர்ச்சைக்கு வார வாரம் போறேன்னால பரலோகத்துக்கு போக முடியாது. கர்த்தர் சொன்ன காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமா பரிசுத்தமா வாழ்ந்து கர்த்தருக்காக சாட்சி அவர் சொல்லபடி வாழ்ந்து வரும்போதுதான் பரலோகத்துக்கு போக முடியும். பரலோகத்தின் வாசல் வந்து விசாலமான பாதை கிடையாது, அது ஒடுங்கின பாதை. அப்போ இன்னைக்கு வேலை நம்ம எங்க வேலை பார்த்தாலும் சரி, நீ படிக்காலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களால சொல்ல முடியல, என்னால தேவனை குறித்து, தேவன் அன்பான தேவன், அவர் வந்து பரிசுத்த தேவன், மறுபடியும் வருவார் அப்படின்னு சொல்ல முடியல. இன்னைக்கு ஒப்புரவாகுங்க, மன்னிப்பு கேளுங்க, அதை சொல்றதுக்கு பலனை கர்த்தர் கே கேளுங்க, கண்டிப்பா ஒரு நாள் தருவார். எங்க இருந்தாலும் அங்க அறிக்கை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களையும் பரலோகத்தில் அறிக்கை பண்ணுவார். ஏன்னா பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம் தான் உலகத்துல. எவ்வளவு பெரிய டேலண்டான ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எல்லா எக்ஸ்ட்ரீமா இருந்தாலும் சரி, உங்க பைபிள் படி எழுபது வயசு பலத்தின் மிகுதால் எண்பது வருஷம் தான். என் அப்படி அது இந்த இடத்துக்கு போய் ஆகணும். உலகத்துல யாராலும் போய் தான் ஆகணும், அந்த உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
எல்லாருமே கடைசி காலத்துல மறிக்கிற ஒரு ஒரு ஏஜ் உலகெல்லாம் விட்டு கடைசி காலத்துல ஆண்டவரே நான் சர்ச்சைக்கு போவாங்க, கர்த்தர் நேசிக்கார் நேசிக்கார்னு எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே முடிஞ்சு போற காலமா இருக்கும். பல்லு போயிடும், பேச முடியும், உலகத்துல எல்லாரும் தள்ளி விட்டுருவாங்கன்னா அதுக்கு பிறகு நம்ம ஆண்டவருக்கு சர்ச்சைக்கு போயிடுவாங்க, ஃபாஸ்டிங் போயிரு, கட்சி கத்த பெரிய ஆண்டவர். அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பை கணக்கை பார்த்தீங்கன்னா நாற்றமான வாழ்க்கையா இருக்கும். இந்த வேளையில் நீங்க கேட்குற ஒவ்வொருத்துக்குமே அந்த கா கண்டிப்பா நீங்க ஒரு நிமிஷம் ரிப்பண்டாங்க, கண்டிப்பாக பரிசுத்தமாகுங்க, கர்த்தரை அறிக்கை பண்ணுங்க, உலகத்துக்கு ஆயத்தமாகுங்க, அநேக ஜனங்களுக்கு முன்பாக ஒரு விளக்காக இருங்க. உங்களை தெய்வம் பயன்படுத்துவார், பூமியில சாட்சிகளுக்கு பயன்படுத்துவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் பயன்படுத்த, அநேக ஜனங்கள் ப-, பரலோகத்துக்கு வர்றதுக்கு உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.